இன்றைக்கி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்க Kantara the legend chapter one படம் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் காந்தாரா ரிலீஸ் ஆனப்போ காந்தாரானா என்னங்கிறதையே படத்தில் சொல்லலை. பட் அப்படின்னா என்னங்கிறத லெஜண்ட் சாப்டர் ஒனில் இப்போ ரிவீல் பண்ணிட்டாங்க. காந்தாரா அப்படின்னா படத்துடைய கடைசியில் ரிஷப் ஷெட்டி ஓடி வந்து ஒரு இடத்துல நின்று மறைஞ்சு போவார்ல, அந்த இடம் பெயர் தான் காந்தாரா. இந்த இடத்துல பல வருஷங்களுக்கு முன்னாடி ஈஸ்வரனின் தோட்டம்ங்கிற பெயரில் ஒரு கிராமமே இருந்திருக்கு. காட்டுப்பகுதிக்கு வெளியே பாங்கரான்னு ஒரு நகரம் இருந்திருக்கு. ஈஸ்வரனின் தோட்டத்தில் வாழ்கிற மக்களில் ஒரு நபர் தான் நம்ம ஹீரோ. நகரத்துடைய அரசருக்கு ஒரு மகன், ஒரு மகள். இந்த மகள் தான் படத்துடைய ஹீரோயின். பாங்கார மக்களும் சரி, ஈஸ்வரனின் தோட்ட மக்களும் சரி, யாருமே காந்தாரா இடத்துடைய மையத்துக்கு போகவே மாட்டாங்க. இப்படியான சூழலில் புதுசாக அரசராக பொறுப்பேற்றுக்கிட்ட மகன் காந்தாரா குடுற வராரு. இதன் பிறகு நடக்கிற ஆக்ஷன், காமெடி, ரொமான்ஸ், எமோஷன் தான் மொத்த படமும். காந்தாராங்கிற பெயரை பண்படுத்தி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டர் தான் நம்ம ஹீரோ. அதே போல் அரசனுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாமல் காமெடி பண்ணிக்கிட்டும் குடிச்சிக்கிட்டும் சுற்றுற அரசன் தான் படத்துடைய வில்லன். ரெண்டு பேருக்குமே தான் யாருங்கிறத உணரும் போது தான் படம் வேற மாதிரி சூடு பிடிக்கும். படத்துடைய பாசிட்டிவ்ஸ் முதல்ல பிஜிஎம் தான். படம் முழுக்க மிரட்டி விட்டாங்க. குறிப்பாக இன்டர்வல் சீன்லையும் கிளைமேக்ஸ்லையும் வேற லெவல் கூஸ்பம்ஸை பிஜிஎம் கொடுத்தது. ரெண்டாவது ரிஷப் ஷெட்டியுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ், பர்ஃபார்மன்ஸ் ரெண்டுமே சூப்பராக இருந்தது. ஹீரோ ட்ரெஸ் போட்டிருந்தாருன்னா தொப்பை விழுந்த மாதிரி இருக்கு. அந்த பனியனை கழட்டி போட்டாருன்னா கட்டு மாஸ்தான் கணக்காக இருக்காரு. படம் முழுக்க இந்த ரெண்டு விஷயங்களுமே சூப்பராக எங்கேஜிங்காக என்னை கொண்டு போயிடுச்சு. இதை தாண்டி ஃபர்ஸ்ட் ஹாஃப் அண்ட் செகண்ட் ஹாஃப்னு பிரித்து பார்த்தோம்னா முதல் பாதி முழுக்க ஆடியன்ஸ்க்கு செம்ம ட்ரீட் தாங்க. ஹீரோ அண்ட் ஹீரோயினுடைய என்ட்ரி சீனு, தேர் சீனு, குதிரையை வச்சு வர ஒரு சீனு, தேனீக்களை வச்சு வர ஒரு சீனு, ரகுன் குரங்குகளை வச்சு வர ஒரு சீனு, புளியை வச்சு வர ஒரு சீனுன்னு நிறைய சீன்ஸ் முதல் பாதியில் சூப்பராக எடுத்திருந்தாங்க. ப்ளஸ் முதல் பாதியில் வந்த அத்தனை காமெடியுமே சூப்பராக இருந்தது. தேட்டர்லலாம் சிரிப்பொலி தான். செகண்ட் ஹாஃபில் வர ஒரு fight scene and climax portion நல்லா இருந்தது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தோம்னா செகண்ட் ஹாஃபில் தாங்க நிறைய இருக்குது. முதல் பாதியில் இருந்த திரைக்கதை கிரிப்பிங் செகண்ட் ஹாஃப் முழுக்கவே மிஸ் ஆகிருச்சு. சிஜிஐ ஒர்க்கு சூப்பராக இருந்தாலும் விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு செகண்ட் ஹாஃபில் சுமார் லெவலில் தான் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக ஹீரோ ஒரு பெரிய குழிக்குள்ள போவார், அந்த பிளேஸையே தெளிவாக இவங்க காட்டலை. கிளைமேக்ஸ் போர்ஷன் வேறு லெவலில் இருக்குங்கிற ஹைப்பை அந்த குழிக்குள்ள ஹீரோ போனதும் எனக்கு வந்துச்சு. பட் அதுவுமே வெளியே வந்த பிறகு டிசப்பாயிண்டட் தான். சினிமாகிராஃபி பல சீன்களில் இன்னும் பெட்டராக ஒர்க் பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. மொத்தத்தில் எனக்கு முதல் பாதி பிடிச்ச அளவுக்கு செகண்ட் ஹாஃப் பிடிக்கல.